ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி தீபத்தன்னைக்கு பரணி தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். 5 விளக்கு போல் ஒரு தட்டில் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக பூ பரப்பிட்டு விளக்கெண்ணெய் போட்டு திரி போட்டு ஏற்றிருந்தேன். நாங்கள் எப்பயுமே வாசலில் தான் ஏற்றுவோம் பரணி தீபம். அது மாதிரி வாசலில் கொண்டு போய் ஏற்றி விட்டுருந்தேன்.
பரணி தீபம் பஞ்சபூதங்களுக்காக ஏற்றுற தீபம்.
6:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருட்டிடுச்சு. மழை வேற தூறிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே இந்த புதுசாக வாங்கின குங்கும துண்ணூறு தட்டில் கொட்டாமல் இருந்துச்சு துண்ணூறு குங்குமம், அதையும் கொட்டி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே தீபத்தையும் ஏற்றி விட்டுட்டேன். 6:30க்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்ட்டு. ஏற்றி வச்சுட்டு பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டு விட்டுட்டு சாமி திருப்தியாக கும்பிட்டு முடிச்சிட்டேன்.
உங்கள் வீட்டில் பரணி தீபம் ஏற்றுனீங்களா? எப்படி ஏற்றுனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க.